பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்பதை அவர் வந்து மறைத்து விட்டு 6 மாதம் பொறுங்கட்டார்.
மறுக்கல,
அப்ப நீங்க என்ன பண்ணணும்?
எடப்பாடி கருத்து வரவேற்கிறேன்.
அப்ப என்ன திமிர் உங்களுக்கு? தினத்தந்தி டிவிக்கு தினத்தந்தி நாளிதழுக்கு பேட்டி கொடுத்தார். ஜன்னல் கதவு திறந்து வைத்து விட்டு தவம் இருந்தது யார்?
பாஜக தேசிய தலைமை
amit shah. அதிமுக கூட்டணி வேணுமா வேணாமா?
அண்ணாமலை வேணாம்னு நினைக்கிறாரா என்னமோ.
ஏன் வேண்டான்னு சொல்றாரு?
அவர் என்டிஏ தனியா வளர்க்கலாம், பாஜக தனியா வளர்க்கலாம்.
ஏன் தோத்த பிறகு 3 மாசம் லண்டனுக்கு போய் சாமியார் வேஷம் போட்டுருந்தீங்க? எடப்பாடி ஏறி அடிச்சிருந்தாருன்னா அங்க வலிச்சிருக்கும். அதிமுகவில் இருக்கிற இரண்டாம் கட்ட தலைவர்களுடைய கருத்து என்னன்னா, விஜயுடன் போவதற்கு பதிலாக பாஜகவுடன் போய்விடலாம். 25 மாவட்ட செயலாளர்கள் போட முடியாத கட்சி விஜய் கட்சி. தனியாலாம் நின்னா விஜய்க்கெல்லாம் வந்து ஏன்டா அரசியலுக்கு வந்தோம், தனியாக வந்து 4 ரூம்ல பூட்டிக்கிட்டு அழ ஆரம்பிச்சிருவார், ஓட விட்டுருவாங்க. தனியாக நின்னீங்கன்னா இன்னொரு விஜயகாந்த், அல்லது உங்கள் தலைமையில் நீங்கள் கூட்டணி போட்டால் இன்னொரு மக்கள் நல கூட்டணி.
செந்தில் பாலாஜிக்கும் ஈடிக்குமான அந்த காதல் கதை தொடர்ந்துகிட்டே இருக்குது.
முதல்ல முடக்கணும்னா செந்தில் பாலாஜி, அடுத்து ஏவாவேலு, அடுத்து மூர்த்தி, அன்பில் மகேஷ் என்று தொடர்ச்சியாக இந்த 10 மாதங்களில் நான் சொன்ன அமைச்சர்கள் அந்த சிக்கல் வந்தலைன்னு பாருங்க.
ஸோ இன்னொரு பக்கம் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் எல்லா முன்னாள் அமைச்சர்களும் பேசிட்டு இருந்த வார்த்தை வந்து இன்னும் கூட்டணி தானே, 6 மாதம் கழிச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ராஜேந்திர பாலாஜி ஒரு படி மேலே போய் வந்து பாஜக என்ன ரொம்ப தப்பான கட்சி, ஏன் பாஜகவோட அதிமுக கூட்டணி போகக்கூடாதுன்னு எல்லாம் இப்படி பயப்படுறீங்க, திமுக பயப்படுது, நாங்கள் கூட்டணிக்கு போயிடுவோமோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பேசினாங்க. இந்த நிலையில இது அண்ணாமலை ஒரு ப்ரெஸ் மீட் பண்றாரு. இந்த கட்சி தீண்டத்தகாத கட்சி, இந்த கட்சியோட ஜெயிச்சனால தான் நாங்கள் வந்து கூட்டணி வச்சனால தான் நாங்கள் வந்து ஜெயிக்கல, நோட்டாவோட போட்டி போடுற கட்சின்லாம் பேசுனீங்க. இன்னைக்கு ஒவ்வொரு பாஜக தொண்டனும் கஷ்டப்பட்டு உழைச்சி இந்த இடத்துக்கு நாங்கள் பாஜக வந்து கொண்டு வந்திருக்கோம், பாஜகவோட கூட்டணி வைக்க தவம் இருக்கும் அப்படின்னு அண்ணாமலை பேசினார். இன்னைக்கு அப்படியே ஆப்போசிட்டா edappadi palanisamy அதை போட்டு உடச்சிட்டாரு. அதிமுகவோட வரலாற்றிலேயே கூட்டணி வச்சுக்கிறதுக்காக நாங்கள் ஒன்றும் தவமெல்லாம் யாரும் இருந்ததில்லை, அதிமுகன்ற வார்த்தை அண்ணாமலை பயன்படுத்தலை, இன்னும் 6 மாசம் பொறுங்க நான் கூட்டணி பத்தி சொல்றேன் அப்படின்னு சொல்றாரு. இதுக்கு பின்னாடி நடக்கக்கூடிய அரசியல் என்ன சார்?
கீழே விழுந்தாலும் மேசையில் மண் ஒட்டாத மாதிரி நடிக்கிறது தான் அரசியல்.
யாருக்கு சார் இது
எல்லாருக்கும் பொருந்தும். குருதி புனல் படத்தில் கமல் கேட்பார்ல நாசரை பார்த்து, வீரம்னா என்னன்னு தெரியுமா அப்படின்னு. பயப்படாத மாதிரியே நடிக்கணும், அதான்டா வீரம் பாரு. அந்த மாதிரி தான் அரசியல். அதனால் நீங்கள் சொன்னீங்களே, அதிமுக தோன்றிய காலத்திலிருந்து எந்த கட்சியோடும் கூட்டணி வைக்க தவம் இல்லைன்னு சொன்னார்ல, அது காரில் ஏறின பிறகு.
கூட்டணி வைக்க வந்து நாங்க
ஆனால் படிக்கட்டில் இறங்கும்போது ஸ்லிப் ஆயிட்டார் எடப்பாடி. அதிமுக சொன்னாருங்க. அதாவது எப்படின்னா, அண்ணாமலை பொறுத்தவரை அவர் மாநில தலைவர், அவரை பார்த்து நிறைய பேர் கட்சியில் இணைந்திருக்கிறார்கள். அவருக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கு.
ஃபாலோவர்ஸ் இருக்காங்க.
பாஜகவை அல்லாதவர்களும் அண்ணாமலையின் அரசியலை ரசிக்கிறார்கள்லாம் பாராட்டுறாங்க. எனக்கு ஒரு படித்தவர், ஐபிஎஸ் படித்தவர் என்ற முறையில் அவர்கிட்ட நிறைய எதிர்பார்த்தேன். ஒரு ஆரோக்கியமான அரசியல், ஒரு நியாயமான அரசியல், வரலாற்றை புரட்டி போடாத அரசியல். அத்தனையும் பொய் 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 பொய். அதுக்கப்புறமா ஒரு சினிமாத்தனமான அரசியல். இந்த மாதிரி அரசியல் அண்ணாமலை கிட்ட எதிர்பார்க்கல. அண்ணாமலை கிட்ட நான் எதிர்பார்த்தது, நமக்கு பாஜக பிடிக்குது பிடிக்கல அது வேற விஷயம். ஆனால் ஒரு ரெண்டு திராவிட கட்சிகளை நீங்கள் கடுமையாக எதிருங்க, தப்பே கிடையாது. ஆனால் மாற்றி மாற்றி பேசுறது, வரலாற்றையே வந்து புரட்டி பொய்யா பேசுவது, திரிப்பது, இந்த மாதிரி, அப்புறம் செப்பல் போடாமல் இருக்கிறது, சவுக்கு எடுத்து அடிச்சுக்கிறது, கழை கூத்தாடி செய்கிற செயல்களை ஒரு ஐபிஎஸ் படித்த நபர் செய்யக்கூடாது.
ஒரு சினிமேட்டிக்காக இருந்தாலும் சார், அவுட்புட் ரிசல்ட் அப்படின்னு பார்க்குறப்ப அவங்க என்டிஏ 18% அப்படின்னு ஒரு ரெக்கார்டு எடுத்து காமிக்கிறாங்கல்ல. நம்ம அந்த கணக்குக்குள்ள போனோம்னா நம்ம மறுபடியும் பழைய விவாதம் போகும்.
இந்த கணக்கெல்லாம் வச்சு பேசக்கூடாது. நான் தனிப்பட்ட அண்ணாமலை பற்றி சொல்றேன். அப்படிப்பட்ட அண்ணாமலை தான் கோயம்புத்தூர் ஏர்போர்ட்ல இப்படி பதில் சொல்றார்.
ம் ம்
நாங்கள் என்ன மாதிரி கட்சி? கேள்வியே வந்து எடப்பாடி இப்படி ஒரு கேள்விக்கு இப்படி ஒரு பதிலை சொல்லியிருக்கிறார், 6 மாதம் பொறுத்திருங்கள் என்று சொன்னாரேன்னு கேள்வி. அது கேள்வி அதிமுகவுக்கான கேள்வி. பதில் சொல்லும்போது நாங்கள் தீண்டத்தகாத கட்சி அல்ல, நாங்கள் நோட்டாவுக்கு குறைவான ஓட்டு வாங்குற கட்சின்னு சொல்லி கேலி பண்ணாங்க. எங்கள் கட்சியுடன் கூட்டணி வைத்தால் தோற்று போய் விடுகிறோம், கூட்டணி வைக்கவே கூடாது, வச்சா தோற்று போயிடும் பயந்தாங்க. ஆனால் எங்கள் கூட்டணியில் இடம்பெறுவதற்கு தவம் இருக்கிறாங்கன்னு சொல்றார். அது மட்டும் சொல்லலை, அங்கதான் இவரோட கிறுக்குத்தனத்தை சொல்றேன். எடப்பாடி இறங்கி வந்துட்டார். ஏன்னா அதுக்கு முந்தின பேட்டியில தான் 6 மாதம் கழித்து சொல்லுங்கன்னா, அப்போ பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்பதை அவர் வந்து மறைத்து விட்டு 6 மாதம் பொறுங்கன்ட்டார்.
மறுக்கல.
அப்ப நீங்க என்ன பண்ணணும்?
எடப்பாடி கருத்து வரவேற்கிறேன், 6 மாசம் கழிச்சு நாங்களும் 6 மாசம் கழிச்சு சொல்றோம்.
சொல்றேன்னு சொல்லிட்டு போயிருக்கலாம்ல. அப்ப என்ன திமிரு உங்களுக்கு? என்ன திமிரு? ஏன் அந்த திமிருன்ற வார்த்தைக்கு நான் பதில் சொல்றேன். என்ன திமிரு உங்களுக்கு? தவம் கிடக்குறேன்னு சொல்றீங்க. யார் தவம் கிடந்தது? 2000
ரெண்டு தலைவர், ரெண்டு கட்சியிலும் என்ன பட்ட தலைவர்கள் தவம் இருக்கிறாங்களே சார்.
எடப்பாடி தவம் கிடக்கவில்லை.
தங்கமணி, வேலுமணி
அதெல்லாம் விடுங்க. கட்சி தலைவர் என்ற முறையில் பாஜகவுடன் கூட்டணிக்காக எடப்பாடி தவம் இருந்தாரா 2024 நாடாளுமன்ற தேர்தலில்?
இல்ல
சரி, அந்த கட்சியுடைய தேசிய தலைவர் தினத்தந்தி டிவிக்கு தினத்தந்தி நாளிதழுக்கு பேட்டி கொடுத்தார். ஜன்னலை
திறந்து வைத்திருக்கிறேன்
திறந்து வைத்திருக்கிறோம், கதவை திறந்து வைத்திருக்கிறோம். ஜன்னல் கதவு திறந்து வைத்து விட்டு தவம் இருந்தது யார்?
பாஜக தேசிய தலைமை.
Amit shah.
ம்
அப்போ உங்களுக்கு நியாயமா அதிமுக என்ன ஏறி அடிச்சிருக்கணும், எடப்பாடி சொல்லிருக்கணும். மகளிர் தின முடிச்சுட்டு படிக்கட்டு இறங்கினோடனே மைக்கு நீட்டினோடனே என்ன கேள்வி கேட்டாரு? நிருபர் இந்த கேள்வி கேட்டாரா? பதில் என்ன சொன்னாரு? சார், ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கதவு ஜன்னல் திறந்து வச்சு தவம் கிடந்தது யாருன்னு மத்திய தலைவர்கிட்ட போய் அவர் கேட்டுட்டு வந்து சொல்லணும் சார், இந்த கருத்துக்கு பதில் சொல்லணும்னு சொல்லியிருந்தாருன்னா எடப்பாடி நின்று இருப்பார்.
மக்களுக்கு தெரியும்.
எங்க ஒருத்தர் மனுஷன் இறங்கி வந்து 6 மாதம் கழிச்சு பேசலன்னா நக்கல் பண்ணிட்டு அதே பேட்டியில் அண்ணாமலை என்ன சொல்ல தெரியுமா? இதெல்லாம் சொல்லிட்டு தீண்டத்தகாத கட்சியா, நோட்டா கீழ கட்சியா அப்படிலாம் சொல்லிட்டு யார் முதலமைச்சர், யார் தலைமையில் கூட்டணி என்பதை தேசிய தலைமை நக்கல் தானே, நையாண்டி தானே, தேவையா உங்களுக்கு?
எல்லாம் சொல்லிட்டு தேசிய தலைமை முடிவெடுக்கும். பட் அவரு எதிர்பார்க்கிறாருல சார், இப்ப பாஜக எதுவுமே
இப்போ அப்போ அதிமுக கூட்டணி வேணுமா வேணாமா? அதிமுக கூட்டணி வேணுமா வேணாமா?
அண்ணாமலை வேணாம்னு நினைக்கிறாரோ என்னமோ.
கரெக்டான பாயிண்ட் புடிச்சிட்டீங்க. அப்போ அதிமுக இறங்கி வந்தாலும் அதிமுக கூட்டணிக்கு சம்மதம் தெரிவித்தாலும் ஏன் வேண்டான்னு சொல்றாரு?
அவர் என்டிஏ தனியா வளர்க்கலாம், பாஜக தனியா வளர்க்கலாம், அதிமுக இல்லாம ஒரு
ஏன் தோத்த பிறகு 3 மாசம் லண்டனுக்கு போய் சாமியார் வேஷம் போட்டுருந்தீங்க? தைரியமா பேட்டி கொடுத்துட்டு போக வேண்டியதானே? எங்கேயாவது அதிமுக பத்தி பேசினாரா?
இல்ல பேசல,
ஏன் பேசல?
ரொம்ப நாள் கழிச்சு தான் பேசியிருக்காருன்னு நினைக்கிறேன்.
அப்ப என்ன அர்த்தம்னா அண்ணாமலைக்கு எதிராக கட்சி தலைமை ஏதோ சொல்லி இருக்கிறது. இல்ல அண்ணாமலைக்கு தலைவராக வர விருப்பம் இல்லையா, இல்ல மாத்த போறாங்களான்னு தெரியல. திரும்ப திரும்ப நீங்க வந்து அதிமுக சுரண்டி பார்க்கற அர்த்தமே இல்லை. ஒருவேளை நீங்க 2 கட்சியும் கூட்டணி வைத்திருந்தால் நிச்சயமா திமுக எதிர்த்து ஒரு 12லிருந்து 15 தொகுதியை வந்து வெற்றி பெற முடியும் என்பது அதிமுக இரண்டாம் கட்ட தலைவருடைய கருத்தாக இருந்தது. இப்போ கூட ஒன்று கெட்டு போல, அவங்க வந்து ஒத்துக்கிட்டாங்க. அதனால தான் எடப்பாடியே மனசு மாறி இருக்கார். இரண்டாம் கட்ட தலைவர்கள் தொடர்ச்சியாக கொடுத்த அழுத்தத்தின் பேரில் தான் எடப்பாடி இந்த வார்த்தையை மாற்றி சொல்லியிருக்காரு. கூட்டணியே கிடையாது, 26ல இல்லைன்னு சொன்னவர் தான் 6 மாதம் கழிச்சு பேசிக்கலாம் போங்கிறார். அப்போ அந்த ஒரு மிகப்பெரிய கட்சி நீங்க மொத்தம் சேர்த்து 18% அதிமுக வந்து அந்த சதவீதம் வருமா? அதோட அதிகமாக வரும். இன்னைக்கு ஏதோ அதிமுக பலவீனமாக இருக்கிறது.
அப்படின்னாலும் 21% இருக்காங்க.
அந்த தனிப்பட்ட அந்த கட்சிக்கு அவ்வளோ சதவீதம் இருக்கு. அப்போ யோசித்து பாருங்க, நீங்க உங்ககிட்ட வராங்கன்னு சொன்னா நீங்க வரவேற்கணும் அல்லது நாசுக்கா தவிர்க்கணும்.
தவிர்க்கணும்.
நக்கல் தானே. கோயம்புத்தூர் ஏர்போர்ட்ல பேட்டி, எடப்பாடி ஏறி அடிச்சிருந்தாருன்னா அங்கே வலிச்சிருக்கும். எப்படின்னா, எப்போ உங்ககிட்ட கேள்வி கேட்டால் ஏம்பா மோடி அமித்ஷா இழுக்கிறன்னு 2 பேரும் தலையில் ஓங்கி ஒரு கூட்டு கூட்டியிருப்பாங்க. அங்கே மும்மொழி கல்வி திட்டத்துக்காக போய் யார் சொல்கிறாரு? துணை முதலமைச்சர் உதயநிதி சொல்கிறார், நாங்கள் கோ பேக் மோடின்னு சொல்லுவோம், இப்போ அடுத்து தமிழ்நாடு மக்கள் கெட் அவுட் மோடின்னு சொல்லுவாங்கன்னு. டேய் நீ சொல்லி பாடுறா, டேய் நீ சொல்லி பாடுறா, கெட் அவுட் மோடின்னு சொல்லி பாடுறான்னு யார் சொன்னது?
யார் பெருசு பண்ணுது? உதயநிதி சொல்லும்போது பெருசாக ஃப்ளாஷ் ஆகலை.
ஆகல.
அந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் சென்னையில் போராட்டம் நடத்தும் போது, அந்த கல்விக்காக நிதி கேட்டு போராட்டம் நடத்தும் போது இந்த விஷயம் பெருசாகலை. யார் பெருசு பண்ணுது? அதுக்கப்புறம் யார் ட்ரோல் பண்ணுது? அப்போ சரி, மோடியை வம்புக்கு இழுத்தது அண்ணாமலை. இன்னைக்கு தேதிக்கு தவம் கிடக்கிறன்ற பேர்ல தன்னுடைய சொந்த கட்சி தலைவர்களே வம்புக்கு இழுக்கிற ஒரு மனப்பாங்கு உடைய ஒரு மாநில தலைவரை பற்றி என்ன நினைக்கிறது?
அமித்ஷாவையும் அவமானப்படுத்திட்டாரு
அதெல்லாம் நான் சொன்ன ஆரம்பத்தில், ஒரு படித்தவர், ஐபிஎஸ் படித்தவர், ஐஐஎம்ல படித்தவர், அவர் எவ்வளோ பக்குவமாக டீல் பண்ணணுங்க.
சார். இப்போ 6 மாதம் வெயிட் பண்ணுங்க நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னார்ல சார். அந்த 6 மாதம் அப்படின்றது பாஜக தான் இருக்கணுமா? ஏன் தாவேக்காவா இருக்கக்கூடாது? ஏன்னா நீங்களும் நிறைய பேட்டியில சொல்லியிருக்கீங்க, தாவேக்காக்காக edappadi palanisamy தவம் இருக்கிறார், விஜய் வருவாருன்னு வெயிட் பண்றார் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஏன் இந்த ஆப்ஷன் விட்டுட்டு இந்த பக்கம் வந்ததுக்கான காரணம் என்ன சார்?
அது அரசியல் கேமாக கூட இருக்கலாம். அதாவது விஜய் வருவார் என்று காத்திருக்கிறார் என்பதில் இன்று வரை நான் உறுதியாக இருக்கிறேன். விஜய் வந்துட்டார்னா பாஜக இடம் இல்லை.
கண்டிப்பா.
அப்போது தேர்தல் நெருங்க நெருங்க என்ன வார்த்தை விடுவாங்கன்னா, 6 மாதம் பொறுத்துருங்கன்னா அப்போ என்ன அர்த்தம்? இப்போ இந்த கேள்வி விவாதம் வருது இல்லை, பாஜக காத்திருக்கிறார் அப்படின்னா விஜய்க்கு பயம் வரும்.
ஆமா, என்ன எல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க கூட்டணி பேச்சுவார்த்தையே.
நமக்கு தானே காத்திருக்கிறதா சொன்னாரு, இப்போ என்ன பொதுவாக சொல்றாரு, இப்போ விவாதம் வந்து பாஜக அதிமுகன்னு போதே, அப்போ நம்மளுக்கு துண்டா விட்டாங்களே. அதான் சொன்னேன், இன்னைக்கு திமுகவை எதிர்த்த விஜய்னு பட்டி தொட்டியெல்லாம் பேச வேண்டிய அரசியல் இன்றைக்கு மார்ச் 8ஆம் தேதி அரசியல் எப்படி போயிடுச்சுன்னா, அண்ணாமலை எடப்பாடின்னு போயிடுச்சு பாருங்க. அதை விட்டார், கோட்டை விட்டார், இன்னைக்கு இவருக்கு பிடிச்சிட்டார். அதனால ஆனால் 6 மாதம் கழித்து யாருடன் கூட்டணி என்பது நம்ம இப்போ உறுதியாக சொல்ல முடியாது. விஜய் வந்து விட்டால், ஆனால் விஜயால் என்ன பலன் என்பது நமக்கு தெரியாது. விஜய் வந்து விட்டால் அதிமுக வந்து ஆட்சியில் அமர்ந்து சொல்ல முடியாது. ஆனால் எப்படி 2011 அதிமுகவுடன் விஜயகாந்த் சேர்ந்த போது எதிர்கட்சியாக கூட வர முடியல திமுக, அந்த மாதிரி ஒரு தொண்டர்கள் வந்து இணைந்து விட்டால் அந்த mass psychology Vijay ADMK psychology work out ஆச்சுன்னா அதிகமான அட்வான்டேஜ் இருப்பதாக நான் நம்புகிறேன், நான் கருதுகிறேன், தனிப்பட்ட கருத்து. ஸோ ஆனால் விஜய் வந்து இந்த மாதிரி வந்து 80 சீட்டு 75 சீட்டெலாம் கேட்டு முரண்டு பிடிச்சான்னு வச்சுங்க, டிமாண்ட் வந்து இருப்பதாக நினைத்து கொண்டு விஜய் வந்து அதிகமாக சீட்டு கேட்கிற ஒரு டிமாண்ட் பாலிசி வச்சார்னா எடப்பாடி சரிப்பட்டு வர மாட்டார். 30, 35, 40 ஆதவர்ஜுன் சொல்கிறார்ல, அப்போன்னா ஏதோ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்திருக்குது.
45 சீட்டுக்காக நாங்களும் வெயிட் பண்ணுறோம். டீலிங் போயிருக்கு.
அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கில் இந்த சீட் நம்பர் தெரிஞ்சிருக்கலாம். இப்படி சொல்லும்போது எடப்பாடி உஷாராக இருப்பார். ஓஹோ, நீ ஆதவர்ஜுன் வச்சு ஆழம் பார்க்குற, சரிப்பட்டு வராது, நாங்கள் பொதுவாக சொல்லிக்கிறோம், எங்கள் கூட யார் வேணா வரலாம். அப்போ இந்த பேச்சு வரும்போது அவரும் இறங்கி வருவார். ஸோ அதனால் வந்து பாஜகவுடன் போவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. விஜய் வந்து விட்டால் பாஜக இடம் இருப்பது குறைவு. ஆனால் அதிமுகவில் இருக்கிற இரண்டாம் கட்ட தலைவருடைய கருத்து என்னன்னா, விஜயுடன் போவதற்கு பதிலாக பாஜகவுடன் போய்விடலாம். இதுதான் அவங்களுடைய கருத்து. வேலுமணி, தங்கமணி, செங்கோட்டையன், நத்தம் விஸ்வநாதன், சி.வி. சண்முகம் உள்ளிட்ட பலருடைய கருத்து என்னன்னா, எல்லாரும்
சி.வி. சண்முகமும் வராரா அதுக்குள்ள? சி.வி. சண்முகம் பயங்கரமா பாஜக விமர்சிச்சாரே சார்.
அதெல்லாம் அப்படிதாங்க. இப்போ ஜெயக்குமார் இப்போ ஏதாவது பாஜக வேணாம்னு சொல்லியிருக்காரா? இப்போ ஒரு ஒரு 2 வாரமா ஒரு வாரமா எங்கேயா சொன்னாரா? 6 மாதம் பொறுத்திருங்கள் என்று சொன்ன பிறகு எங்கேயா ஜெயக்குமார் பாஜக பத்தி பேட்டி கொடுத்தாரா? ஏன் கொடுக்கல? வழக்கமாக அவர் தான் அடிப்பாரு பாஜக. எங்க நான்லாம் தோக்கிற கேண்டிடேட்டாங்க, நான் மன்னர் மாதிரி இருந்தவங்க ராயபுரத்தில் அப்படின்னு சொன்னவர். எங்க அப்போ என்ன அர்த்தம்?
தோற்காத தொகுதி அது.
இது ஏன் சொல்ல? இப்போ பாஜகவும் அதிமுகவும் நெருங்கி வருகிறது எல்லா டிபேட்லேயும் தலைப்பு வச்சாச்சு, எல்லாரும் பேசியாச்சு. ஏன் ஜெயக்குமார் வாய் திறக்கல? அதாவது என்னென்னா, அரசியலில் இது ஒரு கேம். யாருக்கு எப்படி வாய்க்கிறது என்பதை விட நாங்கள் ஓப்பனாக இருக்கிறோன்னா தான் விஜய்க்கு கொஞ்சம் பயம் வந்து வரும். ஏன்னா அவர் வேறு மாதிரி இருக்கார். அதிமுக நம்மளை நம்பி இருக்குப்பா, பார்த்துடலாம். அது வேற அப்படிலாம் பேசினாலும் தெரியாது. 2.5 வருஷம் நீ, 2.5 வருஷம் நான், 117 117 ஓவர்.
அதுக்குள்ள எல்லாரும் ரைட்டை போட்டுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
25 மாவட்ட செயலாளர்கள் போட முடியாத கட்சி விஜய் கட்சி. நான் விஜய் வந்து அரசியல் வர்றதுக்குன்னு சொன்னேன், விஜய் கூட்டணி காத்திருக்காருன்னு சொன்னேன். அதற்காக வந்து விஜய் வந்து ஒரு பெஸ்ட் லீடராகவே ஃபர்ஸ்ட் டைமே ப்ரூஃபாக வர கிடையாது.
விஜய் பக்கம் ஃபிளாஸும் பேசாம இருக்கக்கூடாது.
தண்ணி குடிச்சிடுவார். தனியாலாம் நின்னா விஜய்க்கெல்லாம் வந்து ஏன்டா அரசியலுக்கு வந்தோம் அப்படி தனியாக வந்து 4 ரூமில் பூட்டிக்கிட்டு அழ ஆரம்பிச்சிடுவார், ஓட விட்டுருவாங்க. அவங்க நினைக்கிறாங்க, இந்த ரஜினி சொன்ன மாதிரி தான் அரசியலுக்கு வந்தால் ரஜினி போட்டியிடுகிற எல்லா தொகுதியிலும் ரஜினி தான் வேட்பாளர். அதே மாதிரி தான் இங்கேயும் ஏற்றி விட்டுனுக்குறாங்க. ஐயா நீங்கள் நின்னீங்கன்னா 234 விஜய் தான் வேட்பாளர், ஒரு மண்ணும் கிடையாது, ஒருத்தனும் ஓட்டு போட மாட்டான். அது எப்படி 234 விஜய் அவர் தொகுதியில் வேணா ஜெயிப்பார், அதுவே வந்து ரொம்ப கஷ்டம். அப்படி இருக்கு. இப்படி இருக்கிற நிலைமையை உணர வேண்டும் விஜய். நீங்கள் முதல்ல வந்து தனியாக நின்னீங்கன்னா இன்னொரு விஜயகாந்த், அல்லது உங்கள் தலைமையில் நீங்கள் கூட்டணி போட்டால் இன்னொரு மக்கள் நல கூட்டணி. இது ரெண்டு, இந்த ரெண்டு கருத்துல பின்வாங்கவே மாட்டேன்.
ஆனால் அதுக்கான அவுட்புட் என்னன்றது தேர்தலில் தான் சொல்ல முடியும். பட் இன்னொரு விஷயம் சார், தேர்தல் நெருங்குது. செந்தில் பாலாஜிக்கும் ஈடிக்குமான அந்த காதல் கதை தொடர்ந்துகிட்டே இருக்குது. அது எப்போ முடியும் அப்படின்னே தெரியல. 25 இடங்களில் இடி ரைடு குவார்டர்ஸில் வந்து இது பண்ணாங்க. இதோட பின்னணி என்ன சார்? ஏன் தொடர்ந்து டார்கெட் பண்ணப்படுறாரு செந்தில் பாலாஜி? இதுக்கு பின்னணி பாஜக இருக்கா? குறிப்பாக செந்தில் பாலாஜி இன்னும் அவங்க பின்தொடர்றதுக்கான காரணம் என்ன?
அதாவது இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று வந்து மத்திய அரசுக்கு எதிராக திமுக செய்கிற அரசியல், இந்த மும்மொழி கொள்கை, இந்த நிதி விவகாரம், இந்தி விவகாரம் தொடர்ச்சியாக அடித்து கொண்டார்கள். இப்போ கடைசியாக வந்து எம்பி தொகுதி சீரமைப்பு, இப்போ இந்த மாதிரி தொடர்ச்சியாக எல்லா விஷயங்களையும் எடுத்து திமுக அரசியல் செய்யும் போது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு பெரிய ஒரு செட்பேக்.
டீலிமிட்டேஷன் வரைக்கும்
அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொகுதி மறுவரையறை இருக்குல்ல, அடி மரணடி, தென் மாநிலங்கள் எம்பிக்கள் அடங்கிய கூட்டு நடவடிக்கை குழு என்று அமைக்கப்படும் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் தொடங்கி வைக்கிறார். இந்திய அளவில் இந்த எம்பி மறுசீரமைப்பு விவகாரத்தை முதலில் கையெடுத்திருப்பது திமுக. கையில் எடுத்தது மட்டுமல்ல, தென் மாநில எம்பிக்கள் கூட்டுக்குழு ஒன்று அமைக்கிறார். அதன் பிறகு எல்லா முதலமைச்சரும் கடிதம் எழுதுகிறார். அப்போ இப்படிப்பட்ட சூழல்ல சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஏதோ ஒன்று நடந்திருக்கு, அது திமுக மோப்பம் முடிச்சிருக்கு. இவங்க என்ன பண்ண போறாங்க, 2026 ஒரு சட்டம் கொண்டு வர போறாங்க. 848 இல்லை 543 முடிவுக்கு வா, அது இப்போ சொல்லு, நீ அப்ப சொல்லாத இப்ப சொல்லுன்றதான் அந்த திட்டம். இந்த திட்டத்திற்கு பிறகும் அமைதியாக இருந்தால் நமக்கு செட்பேக் ஆகும். திமுகவை கார்னர் பண்ணணும், அதோடைய ஒரு நோக்கம் தான் இந்த இடி ரைடுன்னு நான் நினைக்கிறேன், வேற ஒண்ணுமே கிடையாது. அதுல யாரு வீக்கு விக்கெட்டு? செந்தில் பாலாஜி. இப்போ இதுல இன்னொரு கொடுமை என்னன்னா, இன்னும் தேர்தல் வருவதற்கு 10 மாதங்களுக்கு மேல இருக்கு, கிட்டத்தட்ட ஒரு வருடம்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் திமுக இப்போது அந்த வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க.
வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
செந்தில் பாலாஜிக்கு 7 மண்டலமாக திமுக களமிறங்கி இருக்கிறது. தமிழ்நாட்டை 7 மண்டலமாக பிரித்து திமுக இப்போவே களமிறங்கிடுச்சு. தமிழ்நாடு வந்து 234 தொகுதி 7 மண்டலமாக பிரித்து ஒரு மண்டலம் கோவை மண்டல பொறுப்பாளராக செந்தில் பாலாஜி களமிறக்கியாச்சு. அவருக்கு 22 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருப்பதாக கட்சியிலே பேசிக்கிறாங்க. கோயம்புத்தூர் 10, திருப்பூர் 8, கரூர் 4. ஸோ 22 தொகுதிக்கு அவர் தான் இன்சார்ஜ். அதனால இப்பவே தேர்தல் வேலையை அவர் ஆரம்பிச்சிட்டார். கரூர் டீமை கொண்டு போய் எல்லாத்துலையும் இறக்கிட்டார். ஸோ அதுவும் கொங்கு மண்டலத்தில் அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி ஒருவேளை அமைகிற பட்சத்தில் அப்போ ஒரு அவங்களுக்கு எட்ஜ் இருக்கு. ஆனால் அந்த எட்ஜ் எப்போ இன்னும் இவங்க திமுக சாரி அதிமுகவும் பாஜக கூட்டணி அமையவே இல்லை. அவங்க வந்து கூட்டணி அமைந்து மேடை ஏறி அவங்க சமாதானமாகி தொண்டர்கள் ஜெல்லாகி வேலை பார்க்கறதுக்கு முன்னாடியே இவங்க இறங்கிட்டாங்க.
கேடர்ஸ் ஒர்க் பண்ணி
ஸோ முதல்ல திமுகவை இவ்வளோ வேகமாக போகிறத தடுப்பதற்காகவே ஈடி இறங்கி இருப்பதாக நான் பார்க்கிறேன்.
சரி, செந்தில் பாலாஜி அப்படி உள்ள வச்சிருந்தாலுமே அவர் உள்ள இருந்துமே வேலை பார்த்து தானே சார் நாடாளுமன்ற தேர்தல் நிறைய இடங்கள்ல அவர் சொன்ன கேண்டிடேட்டே போட்டாங்க. அந்த கேண்டிடேட்டை பெரும்பான்மையான வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற வச்சாரு.
இல்லை, அதாவது 2024 நாடாளுமன்ற தேர்தல் என்பது வேறு, 26 சட்டமன்ற தேர்தல் என்பது வேறு.
26ன்றது வேற.
ஆனால் நாடாளுமன்ற தேர்தலில் செந்தில் பாலாஜி உள்ளே வச்சு அண்ணாமலை ஜெயிக்கும்னு நினைச்சாரு, அவர் தோத்துட்டார் அந்த விஷயத்தில். ஆனால் இந்த முறை மீண்டும் செந்தில் பாலாஜி அமலாக்கத்துறை வந்து அவருடைய ஜாமீனை ரத்து பண்ணுங்கிறாங்க, இப்படி தொடர்ச்சியாக டார்ச்சர் பண்ணுறாங்க. ஏதோ ஒரு வகையில் செந்தில் பாலாஜியை டார்கெட் செய்து ஒரு கார்னர் செய்து அவரை முடக்க வேண்டும் என்பதில் தெளிவாக இருக்கிறது.
செந்தில் பாலாஜி ஒரு ஆள் போயிட்டா இந்த நீங்க சொன்ன 22 தொகுதி ஆகட்டும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துமா சார் திமுக ஏதோ ஒரு வகையில?
இல்லை, இப்போ நீங்கள் இதில் எப்படி பார்க்கணும்னா அதிமுகவும் இதை விரும்பும், நம்ம கொங்கு மண்டலத்தை பொறுத்தவரை செந்தில் பாலாஜி எப்படிப்பட்ட ஒரு போராளி, திமுக ஜெயிக்க வைக்கிற போராளி அப்படி பார்க்கணும்.
பாலாஜி உள்ள இருக்கிறது.
அங்கே இப்போ வேலுமணி செந்தில் பாலாஜின்னு வச்சுங்களேன், டஃப் ஃபைட்டாக இருக்கும். வேலுமணி சளைத்தவர் அல்ல. எப்படி செந்தில் பாலாஜி ராத்திரியும் பகலும் திட்டம் தீட்டி புது புது யுக்திகளை கண்டுபிடித்து வேலை வாங்குற ஒரு நபரோ, இதே மாதிரி தான் எஸ்பி வேலுமணி. ஆனால் போட்டின்னு வந்தால் பயங்கர டஃப்பாக இருக்கும். நீங்கள் மொத்த தொகுதி அள்ளுவது என்பதும் பாதி தொகுதி பறி கொடுப்பது என்பதும் சிக்கல் வரும். அப்போது கோயம்புத்தூர்லேயே மண்ணின் மைந்தர் எஸ்பி வேலுமணி, வெளியூர்லேருந்து வருகிற நபர் செந்தில் பாலாஜி. இப்போ எப்படின்னா இவங்க கூட சொல்லியிருக்கலாம், இப்போ களத்துக்கு வந்துட்டாங்க, ஸ்மெல் பண்ணியிருப்பாங்க, இப்போ அடிச்சாதான் சரியா இருக்கணும். ஸோ கொங்கு மண்டலத்தில் அதிமுக பாஜக வந்தால் நிச்சயமாக பல தொகுதிகளை வெற்றி பெறுவதில் வந்து சுலபமாக இருக்கும். ஆனால் அது கூட்டணி அமைகிற பொறுத்து. முதல்ல முடக்கணும்னா செந்தில் பாலாஜி, அடுத்து ஏவா வேலு, அடுத்து மூர்த்தி, அன்பில் மகேஷ் என்று தொடர்ச்சியாக இந்த 10 மாதங்களில் நான் சொன்ன அமைச்சர்கள் சிக்கல் வருதில்லைன்னு பாருங்க.
இன்னொரு பக்கம் எலெக்ஷன் ஒர்க்குக்காக edappadi palanisamy கிரவுண்டில் இறங்கி வேலை பார்க்குறத பார்க்க முடியுது. அவங்க ஐடி விங்க இன்னும் ஸ்ட்ரென்தன் பண்ணுறாரு. சிங்கை ராமச்சந்திரன், கல்யாண சுந்தரம் போன்றவங்கெல்லாம் ஒவ்வொரு கிளைகளுக்கும் போய் ஒவ்வொரு மாவட்டத்தோறும் போய் பயணம் பண்ணுறாங்க. அந்த நிலையில அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் பொதுவெளியில பேசிக்கிறதே முகசுளிக்கிற அளவில் இருக்கு. ராஜேந்திர பாலாஜிக்கும் மாஃபா பாண்டியராஜனுக்கும் நடந்த சண்டை, உடனடியாக மாஃபா பாண்டியராஜன் போய் eps அவர்களை சந்திச்சாரு. அதுக்கப்புறம் மதுரையை பொறுத்த வரைக்கும் செல்லூர் ராஜு, ஆர்பி உதயகுமாருக்குன்னு அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு சண்டை போயிட்டு இருக்கு. இப்படி அதிமுகல நிறைய இடங்கள்ல இந்த சிக்கல்கள் இருக்குல்ல சார், இதை எப்படி edappadi palanisamy சமாளிக்க போகிறார்? என்ன காரணம் இதுக்கெல்லாம்? என்ன அதிருப்தி வந்து ஆட்சிக்கே இல்லை, நம்மளுக்கான முக்கிய பொறுப்புகளே கொடுக்கல அப்படின்றதுதான் காரணமா, இல்லை அங்க இருக்கக்கூடிய குறுநில மன்னர்களாக அவங்க எல்லாமே செயல்படுறாங்களா அதிமுக இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்?
இந்த பிரச்சனையெல்லாம் தேர்தல் எதிரொலிக்கவே செய்யாது. இப்போ நம்ம பேசுகிறோம்ல, ராஜேந்திர பாலாஜி பேசியது எக்ஸஸ் இல்லைன்னு சொல்லலை. செங்கோட்டையன் விவகாரத்தில் வந்து அந்தியூரில் தகராறாச்சு, தள்ளுமுள்ளாச்சு, அதெல்லாம் பரபரப்பாக இருக்கலாம். இதெல்லாம் வந்து காணாமல் போயிடும். நீங்கள் கூட்டணி அமைகிற நேரத்தில் ரெண்டு எந்தெந்த கூட்டணி மேடை ஏறி திமுக விமர்சிக்கிறார்கள், திமுக எதிராக போராட்டம் அப்படி போயிடும். இதெல்லாம் செட்டே ஆகாது. எடப்பாடி இப்படி வந்து கட்சியில் மோதிக்கொள்வதே ஒரு கட்சிக்கான வளர்ச்சி, கட்சி உயிரோட்டமாக இருப்பதாக தான் பார்க்குறேன். நீங்கள் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டதுன்னு கட்சி நிற்கும், யாரோ ஒரு பக்கம் நிற்பாங்கல்ல, இது பின்னாடி ஒரு மைனஸ் இருக்கும். ஆனால் தேர்தல் நேரத்தில் அந்த மைனஸ் கூட தெரியாமல் போயிடும்.
இல்லை சார், ரெண்டு ஆதரவாளர்களாக பிரிஞ்சிருக்கிறப்ப ரெண்டு பேருமே போட்டி போட்டு வேலை பார்க்காம விட்டுறது அப்படிலாம் நடக்காதா? அது
இது எல்லா தேர்தல்லையும் எல்லா கட்சியிலும் நடக்கும். நீங்கள் ஒரு மாவட்டத்தில் 2-3 துருவங்கள் இருக்கும். இப்போ நம்ம வந்து அவரை தோக்கடிப்பதற்கு இந்த கட்சி வேட்பாளர் முடிவு பண்ணுவார். ஏன்னா ஆட்சி அமைந்தால் யார் அமைச்சர் என்ற பிரச்சனை வரும். ஸோ 2 பேர் ரொம்ப ஹெவி வெயிட் சாம்பியன் 2 பேர் இருக்கிறாங்கன்னா அவனை தோக்கடிக்கிறதுக்கு நான் வேலை பார்ப்பேன், நான் தோக்கணும்னு அவர் வேலை பார்ப்பார். இது எல்லா கட்சியிலும் இருக்கும். காங்கிரஸில் உண்டு, திமுகவில் உண்டு, அதிமுகவில் உண்டு, எல்லா இடத்துலையும் இருக்கும். சாதாரண விஷயம் இல்லை. அதனால் அந்த நேரத்தில் எப்படிலாம் அரசியல் செய்வது, எப்படியெல்லாம் வந்து எதிர்கொள்வது என்பது எடப்பாடிக்கு தெரியும். அதனால் இதெல்லாம் காணாம போயிடுதெல்லாம் இதெல்லாம் விவாதத்துக்கே வராது.
பட் ஆனால் இந்த சண்டை புதுவெளியில இருக்கிறப்ப பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள்னு ஒன்று இருக்குல்ல, யாரு விசுவாசி, நீ என்ன அவ்வளோ பெரிய ஆளா அப்படின்னு ஒரு முன்னாள் அமைச்சரை பார்த்து, ராஜேந்திர பாலாஜி முன்னாள் அமைச்சர் தான், பட் இவங்க ரெண்டு பேரும் அப்படி பேசிக்கிறதே அப்படின்றது அது ஒரு வகையில எந்த வகையிலும் பாதிப்பை ஏற்படுத்தாது. அவங்க கட்சிக்கே ஒரு இது பாருங்க, edappadi palanisamy தலைமையில எல்லாம் இப்படிதான் இருக்காங்க, யாரும் அவரோட கட்டுப்பாட்டுக்குள்ள இல்லை அப்படின்றத வெளித்தோற்றத்தை ஏற்படுத்தாதா?
இதெல்லாம் சொல்றேனே, இந்த விவாதமே அன்னைக்கு காணாம போயிடுன்ற. இதெல்லாம் பெருசாகவே இருக்காது. கண்டிப்பாக அது அந்த அது லோக்கல் பாலிடிக்ஸில் கண்டிப்பாக இருக்கும். ராஜபாளையத்தில் இவர் ஒரு ஸ்கெட்ச் போட்டிருப்பார், விருதுநகரில் இவர் ஸ்கெட்ச் போட்டிருப்பார், அவ்வளோதான். அதெல்லாம் தாண்டி நீங்கள் வேற, நீங்கள் மேக்ரோ அரசியல் மைக்ரோ போகிறீங்க, மேக்ரோ காணாமல் போயிடும். நீங்கள் ஒரு 2-3 தொகுதி இப்படி இருக்கும், சண்டை இருக்கும்.
இது ஆரோக்கியமானதுன்றீங்க கட்சிக்கு. ஒரு
கட்சி வந்து 2 பேர் பதவி கேட்டு சண்டை போகிறான்னா அது வந்து உண்மையில ரசிப்புத்தன்மையோடு அணுகணும். கூப்பிட்டு வச்சு கையெழுத்து போட்டு 2 பேரும் கட்டி பிடிச்சிக்கிட்டு தோள் மேல் தோள் கை போட்டு வெளியே போட சொல்லுவாங்க. அதெல்லாம் நடக்கும். பாருங்க, இன்னும் இதோட சுவாரஸ்யமான காட்சி நடக்கும். இந்த சண்டைகள்லாம் பொருட்படுத்த வேண்டிய அவசியமே கிடையாது. செங்கோட்டையன் செய்த கலகம் காணாமல் போய்விடும். ஆர்வி உதயகுமார் செல்லூர் ராஜு சண்டை அது வேற பஞ்சாயத்தில் போய் முடியும். அங்கெல்லாம் ஒன்றா நின்றுவாங்க. கடைசி நேரத்தில் கட்சி ஜெயிக்கணுன்ற வெறி வந்துச்சுன்னா இதெல்லாம் காணாமல் போயிடும்.
ஓகே, என்ன நடக்குது அப்படின்றத பொறுத்து வந்து பார்ப்போம் சார். உங்கள் பிஸியான ஷெடியூலில் நேரம் கொடுத்துருக்கீங்க, நேரம் கொடுத்தமைக்கு நன்றி. Thank you.
நன்றி.